அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனுமினு பிஹி வனதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த ஏழு திக்ருகளையும் நாம் பத்து தடவைகள் ஓதுவோம். இதனை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அன்றைய நாள் முழுவதும் நம்முடைய எல்லா விதமான தேவைகளையும் பூர்த்தி செய்து தருவான். அன்றைய நாள் முழுவதும் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு கிடைக்கும். அன்றைய நாள் முழுவதும் அல்லாஹ்வினுடைய உதவிகள் நம்மை வந்தடையும். நம்முடைய எல்லா காரியங்களையும் அல்லாஹ் சீராக்கி தருவான். வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தரக்கூடிய மிகவும் அற்புதமான அந்த திக்ருகளை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஃபஜ்ருடைய நேரம் மிக முக்கியமான ஒரு நேரமாக இருந்து கொண்டிருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஃபஜ்ருடைய நேரத்தில் ஓத வேண்டிய ஏராளமான துஆக்களை நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். காலையில் ஓத வேண்டிய துஆக்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். நாம் இந்த துஆக்களை ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தால் நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய பிரார்த்தனைகளுக்கு அவன் பதில் வழங்குவான். சிறந்ததொரு வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி தருகின்றான். நாம் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு அதே இடத்தில் அமர்ந்து நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். யார் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு அதே இடத்தில் அமர்ந்து சூரியன் உதிக்கும் வரை அல்லாஹ்வை திக்ர் செய்கிறார்களோ, அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய எல்லா நிலைமைகளையும் சீராக்கி கொடுப்பான். ஆக அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இந்த திக்ருகளை ஓதுவோம். முதலாவது அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் என்று நாம் பத்து தடவை ஓதுவோம். அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்று நாம் பத்து தடவை ஓதுவோம். சுப்ஹானல் மலிக்கில் குத்தூஸ் சுப்ஹானல் மலிக்கில் குத்தூஸ் என்று பத்து தடவை ஓதுவோம். அதே போன்று சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி என்று பத்து தடவை ஓதுவோம். லா இலாஹ இல்லல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று பத்து தடவை. அதே போன்று அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று பத்து தடவை ஓதிவிட்டு அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் லீகி துன்யா வ லீகி யௌமில் கியாமா, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் லீகி துன்யா வ லீகி யௌமில் கியாமா என்ற இந்த துஆவை நாம் பத்து தடவை ஓதுவோம். இதனுடைய பொருள், யா அல்லாஹ், நிச்சயமாக நான் உன்னை கொண்டு உலக நெருக்கடியை விட்டும் மறுமை நெருக்கடியை விட்டும் பாதுகாவல் தேடுகின்றேன் என்று பொருள்படக்கூடிய இந்த துஆ அபூதாவூத் என்கின்ற நபிமொழி தொகுப்பு நூலிலே இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. நாம் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இதனை ஓதுவோம்.